காந்தள் ஆம்பல் அனிச்சம், குவளை குறிஞ்சி வெட்சி, செங்கொடு வெறி தேமாம்பூ, வஞ்சிகை உந்து, கூவிளம் எருள், சுள்ளி குவிரம், வடவனம் வாகை, குடசம் மருவை, செருவிலை கருவிளம், பைனி வாணி குரவம், பசும்பீடு வகுளம், காய ஆவிரை, வாழை சூரல் சிறுபோலை, குறுநாரங்கண்ணி குறுகிளை, மருதம் கோங்கம் போங்கம், திலுக்கம் பாதிரி செருதி, அதிரை சண்பகம், கரந்தை குளவி மாம்பூ, தில்லை பாலை முல்லை கஞ்சங்குல்லை, பிடவம் செங்கருங்காலி, வாழை வள்ளி நெய்தல், தாழை தளவம் தாமரை, ஞாழல் மவ்வல் குகுடி, சடை செம்மல் சிறுசெங்குரலி, கோடல் கைதை வாழை, காஞ்சி கருங்கோலை, பாங்கர் மணவம் தனக்கம், ஈங்கை இலவம் கொன்றை, அடும்பு ஆத்தி அவரை, பகன்றை பலாசம் பிண்டி, வஞ்சி பித்திகம் சிந்துவாரம், தும்பை துழால் தோன்றி, நந்தி நறுவம் புன்னாவும், பாரம் பீரம் குறுக்குத்தி ஆரம், காழ்வை புன்னை, நந்தம் நாகப்பூ நள்ளிருநாரி, குருந்தம் மேங்கை புழ.